அனுமன் கவசம். ராமபக்தரான அனுமன் துன்பம், பயம், ஆபத்துக்களை போக்கக்கூடியவர். கடுமையான துன்பம், பயம், அடிக்கடி விபத்துக்களில் சிக்குபவர்கள் ஆஞ்சநேயருக்குரிய கவசத்தை தினமும் துதித்து வந்தால் அது அவர்களை கவசம் போல் இருந்து காக்கும். இருக்கும் துன்பங்கள் ஓடிவிடுவதுடன் இனி எந்த துன்பமும் நம்மை நெருங்காமல் காத்திடும். இந்த கவசத்தை ஒருமுறை பாடி அதை பதிவு செய்து வைத்துக்கொண்டு தினமும் கேட்பதாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயரின் அருள் பரிபூரணமாக கிடைக்க இந்த கவசத்தை தினம்தோறும் பாடுவோம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசம். அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் பெரும் பலம் வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம். சிரஞ்சீவி அனுமன் என் சிரசினை காக்க, ஸ்ரீராம பக்தனின் சீர்சடை காக்க, நெறிமேவி நின்றவனின் நெற்றியை காக்க, புவியினில் நீண்டவனின் புருவங்கள் காக்க, இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தென்னை சடுதியாய் காக்க, வீரத்தின் வீரனின் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோனின் விழி மூடி காக்க, நாரண பிரியனின் நாசியை காக்க, காரண பொருளே என் காலமே காக்க, முழு ஞானம் கொண்டவனின் மூக்கினை காக்க, முன் நின்ற வானரனின் வாயினை காக்க, வெற்றிலை பிரியனின் வெற்றியை காக்க, பற்றியே வந்தெனை பற்றுடன் காக்க, பல்நலம் கொண்டவனின் பற்களை காக்க, நல்மனம் கொண்டவனின் நாவினை காக்க, நாடியே வந்தவனின் நாடியை காக்க, தேடியே வந்தென்னை தேவனே காக்க, கரிமலை கடந்தவனின் கன்னங்கள் காக்க, கடுகதியில் வந்தென் கழுத்தினை காக்க, கைலையின் வாசனின் கை கால்கள் காக்க, கதிரொளியாய் வந்து கருணையாய் காக்க, நல்லன செய்பவன் என் நகங்களை காக்க, அல்லன தீர்ப்பவனின் அகம்தனை காக்க, நெடுமெனியானவனின் நெஞ்சினை காக்க, சுடுமேனியாய் வந்து சூட்சுமம் காக்க, இடுக்கண் களைபவனின் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க, தோழமை கொண்டவனின் தோள்களை காக்க, தோன்றிய புகழவனின் தோளினை காக்க, குரங்கின தலைவனின் குறியினை காக்க, குருவாகி வந்தென் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவனின் தசையினை காக்க, விசையென பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று என் முதுகினை காக்க, நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க, ஒன்பது வாசலை ஒப்பிலா காக்க, புண்பட வண்ணமே புவனமே காக்க, இளமையும் முதுமையும் இனியவ காக்க, இரவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க, உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதி தந்து காக்க, நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க, சிலையற்றிருந்தென்னை சீலனார் காக்க, ராமனின் பக்தனின் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழனின் சுவாசத்தை காக்க, உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவனின் குடல்களை காக்க, வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க, வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க, எம்மை எந்நாளும் உன் நிழலினில் காக்க, இம்மையிலும் மறுமையிலும் ஈடிலா காக்க, நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க, தாய்மடியில் தவழ்ந்தே என் மேனியை காக்க, நவகோளின் தோஷங்கள் நீக்கி நீ காக்க, தவ கோலம் கொண்டவன் தரணியை காக்க, தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க, வாராத செல்வங்கள் வந்திட காக்க, ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க, பாராளும் மன்னர்கள் நட்பு கொள் காக்க, பஞ்ச பூதங்களெனை பகைக்காது காக்க, வஞ்சங்கள் இல்லாது மனம் தன்னை காக்க, பில்லி பேய் சூன்யங்கள் அணுகாது காக்க, பிள்ளை என்றன்பாய் பிரியமாய் காக்க, அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க, இரக்கமறு மாந்தர்கள் பகையின்றி காக்க, சிறை சென்று வாடாமல் சீருடன் காக்க, மறையெல்லாம் போற்று முன் பொன்னடிகள் காக்க, இல்லாமை நீக்கியனை இறைவாணி காக்க, நில்லாத பசி என்னை அண்டாது காக்க, கடன் தொல்லை தீர்த்தென்னை கருணையே காக்க, கலியுக கொடுமைகள் கழிந்திட காக்க, செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க, மெய் வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க, புலத்திலும் நிலத்திலும் புகழனார் காக்க, தவளத்திலே வந்து உன் தனையனை காக்க, கொடு விசயந்துக்கள் கொட்டாது காக்க, கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க, வானமும் வையமும் வளம் பெற காக்க, தானமும் தர்மமும் தழைந்திட காக்க, நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க, வல்லோரும் என்னை கண்டு வணங்கிட காக்க, கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க, உன் நினைவுகள் நீங்காது நிலை பெற காக்க, மானத்தில் பங்கங்கள் நேராது காக்க, ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க, நீளாயுள் நிறை செல்வம் தந்தென்னை காக்க, வாள் கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க, மரணத்தின் வாசலில் மாருதி காக்க, சரணத்தை தந்தென்னை மரணத்தில் காக்க, பிறவி பிணியதை தீர்த்து நீ காக்க, பிறவாமை தந்தென்னை பிரியாமல் காக்க, முனிவரும் தேவரும் எனக்கருள் செய்ய, பனிதரும் திங்களின் மூலனே காக்க, இனி வரும் காலங்கள் இனித்திட காக்க, பிணி வருந்தாமலின் துணிவினை காக்க, பாட்கனி பார்க்க பாவங்கள் போக்க தீர்க்க நீ தீர்க்க தீவினைகள் தீர்க்க வார்க்க நீ வார்க்க உன் அருளினை வார்க்க காக்க நீ காக்க உன் கதி தந்து காக்க. ஆஞ்சநேயனே காக்க வாயுதேவனே காக்க வீர அனுமானே காக்க ராமபக்தனே காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க. ஓம் ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனை மைந்தனே ராம பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி போற்றி.